உலகில் 7 அதிசயங்கள் உள்ளது என்று சொல்கிறார்கள். ஆனால் எனக்கு தெரிந்த ஒரே அதிசயம் தமிழ் மொழி மட்டுமே. அப்படிப்பட்ட தமிழை வணங்கி இன்று தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற எழுச்சி பயணத்தில் இங்கே நாம் எல்லாம் கூடியிருக்கின்றோம். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தனது இரு கண்களாக கொண்ட முத்துராமலிங்க தேவர் அவர்களினுடைய வழியிலே தேசியத்தையும் தமிழையும் தன்னுடைய இரு கண்களாக கொண்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வழியில் செயல்படக்கூடிய எங்களுடைய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய நிறுவன தலைவர் உத்தம தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்களையும் தலைவர் இளையவேந்தர் அவர்களையும் வணங்கி இங்கே மிகச் சிறப்பானதொரு எழுச்சி பயணம் இங்கே தொடங்க இருக்கின்றது. இந்த நாள் 12/10/2025 இன்று நாம் இங்கே கூடியிருக்கின்ற இந்த கூட்டம் 2026 சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவுரை எழுதக்கூடிய கூட்டமாக இன்று இங்கே நாம் கூடியிருக்கின்றோம். இதை நாம் கண்டிப்பாக நிச்சயமாக செய்து முடிக்கும் இந்த தேசிய ஜனநாயக கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய அனைத்து தலைவர்களும் அனைத்து பொறுப்பாளர்களும் அனைத்து தொண்டர்களும் உறுப்பினர்களும் இதை நாம் செய்து முடித்தே ஆக வேண்டும். ஒரு மரண அடி 2026 திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான கூட்டணி கட்சிகளுக்கு நாம் கொடுத்தே ஆக வேண்டும். நம்மால் முடியாதது யாராலும் முடியாது, யாராலும் முடியாதது நம்மால் மட்டுமே முடியும் என்ற நம்மால் முடியும், நாட்டால் முடியும். அது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் முடித்து வைக்கப்படும் என்பது எழுதப்பட்ட ஒன்று. நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நாம் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுக்கு நாம் அளிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த எழுச்சி பயணத்தை தொடங்க இருக்கின்ற நம்முடைய தமிழருக்கு, நம்முடைய தமிழனுக்கு, நம்முடைய nainar nagendran ஐயா அவர்களுக்கு இந்திய ஜனநாயக கட்சியினுடைய நிறுவன தலைவர் உத்தம தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்களையும் மற்றும் இளையவேந்தர் ஐயா அவர்களும் இணைந்து மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்து விட்டு வாருங்கள். நம்முடைய இந்திய ஜனநாயக கட்சி தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி சார்பில் செல்லும் இடமெல்லாம் நாம் மிகுந்த ஆதரவு அளித்து 2026 சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எங்களை எல்லாம் இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை தொடங்க இருக்கின்ற ஐயா nainar nagendran அவர்களுக்கு இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பிலே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.